உங்கள் சிந்தைகளை அஹ், பிசாசானவன் திருடாதபடிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க? விழித்திருந்து அமர்ந்திருங்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஒன்னு யோவான் ரெண்டு பதினேழு. உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஆமென், ஹல்லேலூயா. உலகம் அழியும் போது தேவன் இந்த வசனத்தின்படி நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்றால், உலகம் அழியும் போது அதில் உள்ள கெட்ட விஷயங்கள் எல்லாம் என்ன ஆகும்னா அழிஞ்சு போயிருமா. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், கெட்ட காரியங்கள் எல்லாம் என்ன ஆகும்னா அழிந்து போய்விடும். ஏன் உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் அழிந்து போகுது? ஏன் இந்த காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாததெல்லாம் ஏன் அழிஞ்சு போகுது? முந்தின வசனத்தை பாத்தீங்கன்னா அஹ், பதினாறுல பாத்தீங்கன்னா, ஏனெனில் மாமிசத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்திற்குரியவைகள். என்னது? உலகத்தில் உண்டானவைகள். ஆமென், ஹல்லேலூயா.